Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு நான்வெஜ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா டிராகன் சிக்கன்னு. டிராகன் சிக்கன்னா டிராகனில் பண்ணுறது இல்லை, சிக்கனை வச்சு தான். அது சிக்கனோட ப்ரெஸ்ட் பீஸ் எடுத்து அதிலேருந்து ஃபிங்கர் மாரி சின்ன சின்னதாக நீட் நீட்டாக கட் பண்ணி அதை ரெண்டு தடவை மேரினேட் பண்ணி அது செய்கிறது. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் ஒரு கால் கிலோ எடுத்துருக்குது. அது மாரி நீள நீளமாக கட் பண்ணி இருக்குது. போன்லெஸ் தான். அது மாரி நீளமாக கட் பண்ணால் தான் அந்த டிராகன் சிக்கனுக்கு இது மாரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதில் இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட போகிறோம். பாதி உப்பு தான் போட போகிறோம். கொஞ்சம் அரை கால் ஸ்பூன் மாதிரி மாரி போட்டுக்கிறோம். இது ஒயிட் பெப்பரு. ஒயிட் பெப்பர் வந்து நான் இருக்குது போடுறோம். நீங்கள் இல்லைன்னா சாதா பெப்பர் கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது ஒரு கால் ஸ்பூன். இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது ரெண்டும் கலந்து வச்சுருக்குது. அடுத்தது இன்னொரு கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு இன்னொரு மேரினேட் பண்ணோம். இது அஞ்சு நிமிஷம் கழித்து அது செய்யலாம். இது தயிர் ரெண்டு ஸ்பூன் மாதிரி எடுத்துருக்குது, அதை ஊற்றிக்கலாம். இது கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு ஸ்பூன், அதில் இந்த மாவு கொஞ்சமாக உப்பு, ஒரு ஒரு முட்டை, இதெல்லாம் கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மே எல்லாம் கலந்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நீங்கள் தண்ணி கூட கலந்துக்கலாம். இது இப்போ சரியாக இருக்குது. இப்போ நம்ம இது சிக்கனில் சேர்த்துடலாம். இப்போ இதை வச்சு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம்னாலையும் குறைஞ்சது கால் மணி நேரம் ஊறணும். அப்புறமா தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இது மூடி வச்சிடலாம். இப்போ மேரினேட் பண்ணது ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணலாம். இது ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துருக்குது. அது கொஞ்சமாக அது ஃப்ரை பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கினா போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். தீ இப்போ குறைச்சி தான் வச்சுருக்குது. அப்படியே ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அப்புறமா கிளறி விட்டு திருப்பி விடலாம். இந்த ஸ்டேஜ் வந்தால் எடுத்துடலாம்.
இது ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது நல்லா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இதுமாதிரி இது கொடுக்கலாம். வெறும் பெப்பரும் உப்பு மட்டும்தான் போட்டுக்குது, ஃப்ரை பண்ணிக்குது. இது நல்லா காரம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இதே நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுன்னா அதை விட இன்னும் கொஞ்சம் காரசாரமாக செய்கிறதுக்கு நம்ம அடுத்தது ஒரு இது வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம சுட்டமே அந்த சிக்கனில் இந்த எண்ணெயே ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி அந்த சுட்ட எண்ணெயை தான் அதில் ஊற்றி இருக்குது. இந்த எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்குது. இப்போ இந்த பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்குது, அது சேர்த்தலாம். அந்த பூ பூண்டு தான் நல்லா வாசனையை கொடுக்கும். வாசனை டேஸ்ட்டு எல்லாம் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா செவந்ததும் ஒன்று ஒன்றா சேர்த்து ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு காஞ்ச மிளகா ஒரு ஆறு மிளகா எடுத்துருக்குது. ஒரு நாலு மிளகா கூட போடலாம், இல்லை காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட போட்டுக்கலாம். இதில் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிக்குது நீள வாக்கில், அது சேர்த்துடலாம். ரொம்ப வதங்க தேவையில்ல, லேசாக அரை வேக்காடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதில் முந்திரி ஒரு பத்து முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்குது, அதை சேர்த்துடலாம். இது கேப்சிகம் ஒரு பாதி கட் பண்ணிக்குது, அது போட்டுடலாம். இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் உப்பு இல்லாமல் இருக்குது, இதுக்கு மட்டும். இதெல்லாம் சிக்கனுக்கெல்லாம் நம்ம போட்டோம். இதில் ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன். இது டொமேட்டோ கெச்சப்பு, இது ஒரு ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றிக்கலாம். இதில் வெள்ளை எள் ஒரு ஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்ந்து கொதிச்சிடுச்சுன்னா நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ நல்லா சேர்ந்து கொதி வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்ச சிக்கனை சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். டிராகன் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஸ்டார்டராக சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எல்லா சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ஒத்து போகும். அது மாதிரி இப்போ அடுத்து நம்ம புரட்டாசி மாதம் பிறக்குது, எல்லாரும் வெஜிடேரியனாக தான் மாறிடுவாங்க. அதுக்குள்ளே இந்த மாதத்துக்கு இப்போ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். And then by.